Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும் போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு வேதியியல் புறப்பரப்பு வேதியியலில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் மற்றும் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டாக்டர்கிட்ட பேசி அவங்க ஆக்சுவலி நான் மேம்
மொத்த மதிப்பெண் ஐம்பது. சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் பார்க்க போகிறோம்.
சரிங்களா? ஏன்னா
ஐம்பது கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண். மொத்தம் ஐம்பது மதிப்பெண்ணுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இல்ல, அதனால தான் எனக்கு பேக் பெயின் லெஃப்ட் சைடு வந்து ஃபுல்லாக முதுகுல இருந்தே வலிக்குதுங்க. பெல்விக்லாம் ரொம்ப பெயினாக இருக்குது. லெஃப்ட் சைடு ஃபுல்லாக கால் வரைக்குமே கீழே
கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசிச்சு பாருங்க.
ஒரு சைடு ஃபுல்லாவே பேக்னா பின்னாடி முதுகெல்லாம் ஃபுல்லாக வலியாக இருக்குது. பெல்விக் ரெண்டு பக்கமுமே ரெண்டு பெல்விக்குமே பெயினாக இருக்குது. ஆனால் லெஃப்ட் சைடு ரொம்ப
ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு விடை உள்ளது. நீங்கள் நன்கு படித்து சரியான விடையை தேர்ந்தெடுங்கள்.
நாளைக்கு கிடச்சிருங்களா? மண்டே கிடைக்கிற மாதிரிங்களா? ஆ சரி, ஓகே. நீங்கள் யாரு?
எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறோம்.
நம்பர் ஆ சரி சரி. எதுக்குங்க கன்ஃபார்ம் பண்ணேன்னா, இல்லை நான் நேற்று மேம் கிட்ட பேசியிருந்தேன். பேசுனதுக்கு மேம் கிட்ட லெஃப்ட் பெயின் தான் நான் சொல்லியிருந்தேன். ஒரு வேளை நோட்
ஒவ்வொரு கேள்விக்கும் நான்கு பிரிவு இருக்கும் மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம்.
பண்ணணுமோ அப்படிங்கிறதுக்காக தான் அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
பத்து கேள்விகள் முடிஞ்சிருச்சு. இன்னும் நாற்பது கேள்விகள் தான்.
இது நம்பர் வந்து நோட் பண்ணிக்கிறீங்களா? இந்த நம்பருக்கு வந்து கொரியர் பண்ணிட்டாங்கன்னா எனக்கு இந்த நம்பருக்கு நோட் பண்ணிக்கோங்க.
ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள்.
புரியுதா? அதுக்கப்புறம் மூஞ்சிலாம் கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா உட்காந்து பேசணும். நீ பேசுறதுக்கு எனக்கு என்ன சொல்றியோ அவ்வளோதான். புரியுதா? புரியுதா? எனக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம் தெரியாது. அது நீ எக்ஸ்பிளனேஷன் அவன்கிட்ட கொடுத்துட்டல, அவ்வளோதான். அதால நீ நீ கேட்டு அவ கேட்டு நீ கேட்டு அது அங்கேயோட முடிஞ்சுச்சு.
கேள்வியை நல்லா வாசிச்சு பாருங்கள். விடையெல்லாம் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. புரிஞ்சு படிச்சுட்டு போங்க.
சரியா? இதுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம்? நீ மூஞ்சி எங்கேயா தூக்கி வச்சுக்கிட்டோம், என்னாலதான் எல்லா பிரச்சனையும், நான் தான் எல்லாத்துக்கும் அப்படின்னு உடனே காரணம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா அவ்வளோதான் சொல்லுவேன். கையை தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன். நான் திருப்பி சொல்றேன், யாருக்காவது
இருபது கேள்விகள் முடிஞ்சு இன்னும் முப்பது கேள்விகள் தான். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம்.
ஆல்ரெடி நம்ம சேனல் இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்காம இருந்தாங்கன்னா பார்க்க சொல்லுங்கள். இப்போ இந்த பாடத்துக்கு ஒரு மதிப்பெண் வினா பார்த்துக்கிட்டு இருக்கோம். விடையுடன் கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள் நம்ம சேனலை. இரண்டு மதிப்பெண் வினா, ஐந்து மதிப்பெண் வினாலாம் அப்லோட் பண்ணுவோம். நாற்பது கேள்விகள் முடிஞ்சு இன்னும் பத்து கேள்விகள் தான். உங்களுக்கு இந்த வீடியோ மெட்டீரியலாக வேணால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னா creativequestions, அதில் ஒரு மதிப்பெண் வினா, இரண்டு மதிப்பெண் வினா, ஐந்து மதிப்பெண் வினாலாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க.
Hello sir, good morning sir.
நீங்கள் நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீட்டுக்கும் நம்மக்கிட்ட மெட்டீரியல்ஸ் இருக்குது. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது பண்ண சாஃப்ட்வேர்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் sir. Q B three sixty five
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.
என்ன இது என்ன?